அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு மாதிரி வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள ஒன் மார்க்கெலாம் பார்த்துங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, தமிழ்நாட்டின் எல்லைகள், பஞ்சசீல கொள்கை, இந்த வேலூர் புரட்சி ரிப்பீட் ஆகிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றம்பத்தி ஏழு கிளர்ச்சிக்கான காரணங்கள் அது ரிப்பீட் ஆகிருக்கு. காவிரி ஆறு கொத்தி எழுதுக. இந்த கிழக்கிந்திய கம்பெனி யாரை எதிர்த்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நடத்திய வீரதீர போர்கள் பற்றி கட்டுரை எட்டு மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வருது. ஒரு மேப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு மாவட்டத்தில் நடைபெற்ற இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் வினாத்தாள். இந்த கிழக்கிந்திய கம்பெனி யாரை எதிர்த்து கட்டபொம்மன் நடத்திய வீரதீர போர்கள் ரெண்டு வருஷமும் கேட்டுருக்குறாங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.